ஹலோ வணக்கம் நண்பர்களே, இனிய கீதா சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நான் சம்மர் ஸ்பெஷலில் செய்ய இருப்பது தக்காளி ஜூஸ். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு. இது வந்து நீங்கள் போடுற ஜூஸுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த 3 தக்காளியையும் நான் அந்த மாதிரி நைஸாக வெட்டிக்கிட்டேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இதில் இந்த மிளகுத்தூள், சீரகத்தூள், உப்பு எடுத்து வச்சுருந்தேனே அதை போட்டுக்கிறேன். நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதோ பாருங்கள், நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வடிகட்டுறேன், ஒரு பவுலில் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டின தக்காளி ஜூஸை நம்ம இந்த டம்ளரில் ஊற்றிக்கலாம். தக்காளி ஜூஸ் ரெடி. வெயில் காலத்துக்கு இதை குடிச்சிங்கன்னா வயிறு நல்லா குளு குளுன்னு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அன்பே சிவம்.